மனுஷ்யானாம் பிருஷம் பவதி துக்கிதः உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி. அந்த அயோத்தியில மனுஷர்களுக்கு யாருக்காவது ஏதாவது கஷ்டம் வந்துன்னு வச்சுக்கோங்க, அதை தன்னுடைய கஷ்டமாக அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பார். அவர்களுக்கு ஏதாவது உற்சவம் நடந்து யாராத்திரம் நல்ல கல்யாணம் அப்படின்னா முதல்ல போய் நின்று சந்தோஷத்தோடு கூட அந்த கல்யாணத்தை கலந்துண்டு தானும் பங்கெடுத்துட்டு அனுகிரகம் பண்றவரும் இவர் தான். இதே கஷ்டம் வந்துன்னு வச்சுக்கோங்க, போய் இந்த துக்கம் எல்லாம் விசாரித்து அவளுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாத்தையும் செய்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனப்புறமும் கூட அந்த கஷ்டப்பட்டவன் இருக்கான் இல்லையோ, அவன் கஷ்டத்தை மறந்துடுவானா இருக்கும். ஆனால் இவர் மறக்காமல் என்ன உங்களுக்கு அந்த கஷ்டங்கள்லாம் குறைஞ்சுதா, இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு நான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ கூட கஷ்டத்தை மறந்துடுவா. ஏன்னா இவர் மறக்காமல் அவர்களுக்கு வேண்டிய சகல சௌகரியங்களும் ஏற்பாடு பண்ணிடுவார். உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி. பிதா இருந்தால் ஒரு பையனுக்கு மங்களம் அப்படின்னா பிதா தானே சந்தோஷப்படுவார். அந்த மாதிரி அப்பா எவ்வளோ சந்தோஷப்படுவாரோ அதை காட்டிலும் பல மடங்கு தான் சந்தோஷப்பட்டு அந்த பையனுக்கு இன்னும் என்னென்ன அவனுக்கு கிஃப்ட் கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுத்து ஆசீர்வாதங்கள்லாம் பண்ணி தான் சக்கரவர்த்தி குமாரர் அப்படிங்கிறத கூட நினைக்காமல் தங்காத்து மனுஷர் அப்படின்னு நினைக்கும்படியாக அத்தனை சௌலபியத்தோடு கூட இங்கே இருக்கார். சத்யவாதி மகேஸ்வாசா விருத்தசேவி ஜிதேந்திரியா ஸ்மித பூர்வாபிபாஷி ச தர்மம் சர்வாத்மனாஸ்ரிதா. சத்தியவாதி மாத்திரம் இல்லை, ஸ்மித பாஷி, சிரிச்சுண்டு தான் பேசுவார். முகம் சுழிச்சுண்டு பேசுறதோ இல்லை வேற எங்கேயாவது பராக் பார்த்துன்னு பேசுறதோ, ஆமாம் இது என்ன அப்படின்னு சில பேர் வந்து பேசும்போது என்ன ஆகும் கேட்டான்னா ஒரு அலுப்பு இருக்கும், ஒரு சலுப்பு இருக்கும். அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸ்மித பாஷி. அது மாத்திரம் இல்லாமல் பூர்வ பாஷி, முன்னாடி போய் பேசுவார். அவள் வந்து நம்மக்கிட்ட பேசட்டும் அப்புறம் பேசலாம் அப்படின்னு சில பேருக்கு காம்பீரியம் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் சௌலபிய மூர்த்தியானபடினாலே யாராவது புதுசாக வந்திருக்காங்கன்னா வாங்க வாங்க, எப்போ வந்தவங்க இங்கே, நீங்கள் 6 மாதம் முன்னாடி போனவங்க அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்காங்களே, எப்படி இருக்குங்க சௌக்கியமா அப்படின்னு சக்கரவர்த்தி திருமகனே தானே போய் பூர்வபாஷி அப்படின்வார். அது ஒரு பெரிய குணம். பேசச்சியே எத்தனை குணம் இருக்கு பாருங்க. சத்தியபாதி, பிரியபாஷி, ஸ்மிதபாஷி, பூர்வபாஷி, மிருதுபாஷி, மதுரபாஷி, இத்தனை இருக்கு பேசையே. மிருதுவாக தான் பேசணும், ஹார்ஷாக பேசக்கூடாது, மதுரமாக தான் பேசணும், இப்படிலாம் இருக்கும் இல்லையோ. இது எல்லாம் பெருமாள் கிட்ட பார்த்து கற்றுக்கணுமா. ஸ்மித பூர்வா, அது மாதிரி பூர்வ பாஷிங்கிறது முக்கியமான விஷயம். முன்னாடி போய் விசாரிக்கணும் அப்படிங்கிற, அவ விசாரிக்கிறதுக்கு முன்னாடி நாம போய் விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு குணம். உத்தரோத்தரயுக்தௌ ச வக்தா வாசஸ்பதிர்யதா சம்யக் யோக்தா ஸ்ரேயசாஞ்ச ந விகிருஹ்ய கதா ருச்சிஹி. யார்கிட்டையும் போய் சண்டை போட மாட்டார்.
பெருமையானா வாக்கு போர் அப்படின்னு ஒன்று சொல்லுவாள். வாக்குனாலே யுத்தம், அது சகஜமாக வந்துடும். ஆத்த விஷயமாலாம் கூட இருக்காது, வெளி விஷயம் ஏதாவது இருக்கும், கிரிக்கெட் விஷயமா இருக்கும், இல்லை பாலிடிக்ஸ் விஷயமா இருக்கும். அதை எடுத்துன்னு காராச்சாரமாக ஒரு மணி காலம் சண்டை போட்டுருப்பான் ரெண்டு பேரும். இவர் சொன்னதை அவர் ஒத்துக்க மாட்டார், அவர் சொன்னதை இவர் ஒத்துக்க மாட்டார், பைசா பெறாத விஷயமா இருக்கும். ஆனால் பெருமாளுக்கு எந்த விஷயத்திலையுமே வாக்குவாதங்கிறதே பிடிக்காது. என்ன விக்ரிஹ்ய கதா ருச்சிஹி, எதுக்கு வாக்குவாதம்? ஒன்று அவர் சொல்கிறதை ஏற்றுன்னு போயிடுவோம், இல்லாட்டா அவர் அப்படியா சரி அப்படின்னு கேட்டுன்னு போயிடுவோம். அதே சமயம் உத்தரோத்தர யுக்தௌச்ச, அவ தப்பாக சொன்னால் ஒத்துக்க மாட்டான். மேலே உத்தரம் தான் சொல், நீங்கள் அப்படி சொல்கிறவங்கோ, ஆனால் அடியேனுக்கு ஒரு விஷயம் தோன்றுறது, இப்படி இருக்கலாமோ தோன்றதுன்னு அதை சொல்லி அதுக்கான யுக்தியும் எடுத்து சொன்னேன்னே அவளே ஆச்சரியப்பட்டு அப்படியே கை கூப்பிடுவாள். உத்தரோத்தர யுக்தீனாம் வக்தா வாசஸ்பதிரியதா, சாட்சாத் ப்ரகஸ்பதியே வந்து சொன்னாதான் இந்த மாதிரி ஆச்சரியமான விஷயங்களை எல்லாம் சொல்ல முடியுமா? அப்படி நேரம் வந்து எல்லார்கிட்டையும் சொல்வார், யாரையும் கோவிச்சுக்க மாட்டார். ஆனால் அதுக்காக அவ சொல்கிறத எல்லாத்தையும் கேட்டுன்னு போயிட மாட்டார். எது யுக்தமோ அதை ஆச்சரியமாக சொல்லுவார்.